பாத்ரூம் கழுவ கூட என்னை நடிக்க கூப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரொம்பவுமே வருத்தத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க நடிகை வாசுகி. தமிழ் சினிமாவில் காமெடி நடிகைகள் பலர் இருந்தாலும் சில படங்கள் நடித்து ரசிகர்கள்கிட்ட மிகப்பெரிய அங்கீகாரம் பெற்றவங்க தான் நடிகை வாசுகி. அதிமுகல முக்கிய பொறுப்புல இருந்த ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டிருக்காங்க. நடிகர் சங்கத்தோடைய உதவி வேண்டும் அப்படின்னு கேட்டு கூட அவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்கலையா. 56 வயது ஆகுது. 2 வீட்டுல வேலை செய்வேன், வீட்டுக்கு பாத்திரம் கழுவ போவேன், பசங்களை ஸ்கூல்ல கொண்டு போய் விடுவேன். ஆனா யாருமே வேலை கொடுக்க மாட்றாங்க. படத்துல டாய்லெட் கழுவுன அந்த வேலைக்கு கூட இப்ப யாரும் கூப்பிட மாட்றாங்க. கருப்பு பையில 3 கட்டி இருக்கு, எடுக்கலைன்னா கேன்சரா மாறிடும்னு சொல்றாங்க. அதுக்கு 1.50 லட்சம் ஆகும்னு சொல்றாங்க. அம்மாவுக்கு கேன்சர் ஆபரேஷன் பண்ணேன், தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். பணம் காசு எதுவுமே நான் சேர்த்து வச்சுக்கல. எல்லா டிவி சேனல்லையும் வாய்ப்பு கேட்டுட்டேன், ஆனா யாருமே கொடுக்கல. நடிகர்கிட்ட உதவி கேட்டு போனா செக்யூரிட்டி வச்சு விரட்டி விடுறாங்க. பணம் இருக்கிறப்ப சொந்தக்காரங்க தங்கச்சி கூட இருந்தாங்க, இப்போ பணம் இல்ல, யாரும் பேசுறது கூட இல்லைன்னு ரொம்பவுமே வருத்தத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க நடிகை வாசுகி.